சிவமங்களம். சிதம்பர ரகசியம் ஒரு எளிய அறிமுகம். மனத்தின் பெயரால் அறியப்படுவதால் இவன் மனிதன் என போற்றப்படுகிறான். மனப்பிரதானி, மனத்தை பிரதானமாய் உடையவன். இவனுடைய ஆதாரமே மனம்தான். இவனுடைய பணியும் மனம்தான். மனமது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க வேண்டாம். மனமது செம்மையானால் வாசியை நிறுத்த வேண்டாம். மனமது செம்மையானால் வாயுவை உயர்த்த வேண்டாம். மனமது செம்மையானால் மந்திரம் செம்மையாமே. இந்த தனி மனிதனுடைய வாழ்நாள் கடமை என்பது மனச்செம்மையினால் முற்று பெறுகிறது காணுங்கள். அப்போ மனச்செம்மைக்கு கருவியே சித்தமாய் இருக்கிறது. அப்போ சித்தத்தினால தான் மனதை கட்டுப்படுத்த முடியும், செலுத்த முடியும், வயப்படுத்த முடியும். இப்போ மனம் பிடிபட சித்தம்தான் கருவியாக இருக்கிறது. அந்த கருவி கொண்டு களப்பணி ஆற்றுங்கள். இப்போ நம்பொருட்டு நமக்கு இருக்கிறது சித்தம் மட்டும்தான் சொல்கிறேன். சித்தம் சிவமாக காயங்கள் சகல கர்மங்கள் புரிய வேண்டியது. சித்தத்தை இறை காக்குதல். சிதம்பர ரகசியம். சிதம்பரம் அது ஒரு ஊரின் பெயர் இல்லை, இந்த புவியின் பெயர். எங்கும் திருமேனி, எங்கும் சிவசக்தி, எங்கும் சிதம்பரம், எங்கும் திருநட்டம், எங்கும் சிவமாய் இருத்தலால் எங்கெங்கும் தங்கும் சிவன் அருள் தன் விளையாட்டதை. இதுக்கு பேரே சிதம்பரம் தான். அப்போ அகிலாண்ட கோடி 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 கோள்களுக்கு மத்தியில் சிதம்பரம்னு இந்த புவி அழைக்கப்படுகிறது. உங்களுக்குள்ளார சித்தம் பரம் என அழைக்கப்படுகிறது. சித்தம் பரம் தான் சிதம்பரம். சித்தம் தான் பரம். உனக்குள்ள இருக்க சித்தம் தான் பரம். உயிர், உயிரின் அறிவிப்பு இங்கு சித்தமாக இருக்கிறது.
நிலமும் கடந்தது, நீரும் கடந்தது, நெருப்பும் கடந்தது, வாயுவும் கடந்தது. இந்த சித்தம் பாருங்கள். சித்தாகாச பெருவெளி விரிந்து நிறைந்திருக்கின்ற ஒரு ரகசிய மேடை. இது ஒரு ஆனந்த தலம். அப்போ சித்தத்தை மூலத்தை நோக்கி செலுத்துவது தான் இந்த சிதம்பர ரகசியம். அங்கு ஒரு ஆனந்த நடனராசனார் விற்றிருக்கிறார். நாக கங்கண நடராஜ மனோகரன் விற்றிருக்கிறான். வேதங்களாட மிகு ஆகமமாட கீதங்களாட கிளரண்ட மேலாட பூதங்களாட புவனம் முழுதாட நாதம் கொண்டாடினான் ஞான ஆனந்த கூத்தே அங்கு விற்றிருக்கிறான். சிதம்பர ரகசியம். அதனால் நீங்கள் என்ன அடைஞ்சிக்க போகிறீங்க அப்படின்னா, நீங்கள் ஒரு ஆனந்த வெளி நாயகனை அகத்திற்குள் தரிசிக்க இருக்கின்றீர்கள். அவ்வளோதான். அதான் சிதம்பர ரகசியம். அந்த சிதம்பர ரகசியத்தை அறியறது, அந்த ஆனந்த நடன ராசனா தத்துவத்தை அறிதல். அந்த அணுவினை ஆடுகளமாக்கி அணுவழி ஊடு ஆடு நாயகன் ஆங்கும் தசசதகுரு ஒன்றாம் கோணில் ஒளிந்து திரிந்தனன். அவனை விடும் நந்தி சென்னில் நித்தம் நடம்புரி ஆதிசிவ ஞானானந்த கூத்தனின் ஆதிசிவ ஞானானந்த கூத்திதே காண இலி உணர் அன்றி மாயப்பித்தனின் மர்ம கூத்திதே. கூத்தை பாராதி மனம் கெடும் கூத்தனை பார். வசி சிவசித்தம். திருச்சிற்றம்பலம், சிவமங்கலம். அப்போ நம்மளுடைய மனம் இதயத்தின் பேரால், அதனால் அதுக்கு இதமிகு இதயம்னு பேர் வைத்தான். மன இதன் மனிதன். இங்கு சகத்திற்கு சகலத்திற்கு இதம் செய்ய வந்திருப்பவன். சித்தத்தால், காணலால், சொல்லால், செயலால், சாதனையினால், சரித்திரத்தினால், வரலாற்றினால், வரைவோலையினால் சகலத்தையும் இதம் செய்ய வந்திருப்பவன். அவ்வளோதான். இப்போ மன தெளிவின் பேரால் நீ பூரண மனிதனாகி விடுவாய், பூரண புனிதம் பெற்று விடுவாய். சித்த தெளிவினால் நீ சித்தனாகி விடுவாய். நம்ம இங்கே ஒரு நல்ல மனிதனானால் போதுமானதுன்னு சொல்கிறேன். எப்படின்னா, நம்ம இதயம் வைக்கப்பட்டிருக்கிறது, அது 4 அறைகள் உடையதாக இருக்கிறது. அதே மாதிரி நமக்குள்ளாரே 4 செலுத்துதல்கள் இருக்குது. இப்போ நான்முகன் அப்படின்னா பிரம்மாவை குறிக்குதுன்னு சொல்கிறாங்க. சரி, இப்போ நான்னா யாரை குறிக்குது? நான்னா ஒரு நபரை குறிக்கல, 4 வேலையை செய்ய வேண்டியவன் நான்.
நாலும் தெரிஞ்சாதான் நாலு ஓட்ட முடியும். அந்த நான்கையும் அறிதல், இந்த நான்கையும் செலுத்தும் திறனை அடைதல். நமக்குள்ள அந்த உள்ளொன்று வைத்து புறம் ஒன்றுன்னு சொல்லுவாங்கள்ல, அதனால தானே நம்மளால் ஒரு காட்சியில் நிலைக்க முடியல, ஒரு கருத்தில் நிலைக்க முடியல. இந்த சகத்தில், சம்பவங்களில், காரியங்களில் கலந்துடுறோமே, நம்ம பணியை மறந்துடுறோமே. ஆனால் நம்ம முழுசாக ஒன்றை மட்டும்தான் பயன்படுத்திகிட்டு இருக்கோம். அங்கே உள்முகமாக இன்னும் நம்ம மனதினுடைய மூன்று அடுக்குகளை பயன்படுத்துறதில்ல. இந்த நான்கையும் ஒரு சேர ஒரு இறையின் பெயரால் செலுத்தி அவ்வண்ணமே செல்லுதல். ஆமாம், நம்ம மனசுக்கு ஒரு பணியை வைக்கிறது. நம்ம ஐயா சக்கரவர்த்தி தவராச சிவயோகி வீரசேன மகாராச ரெட்டியர்குல மூலன் திருஅணைக்க சம்பு மாதவ மகரிஷி சம்புகேச சிவமுனி சித்தசன் ஆதி சுந்தர திருமூல தேவன் நாயனார் இருபது நிழலை முப்போதும் காப்பு காப்பு. ஆமாம், ஐயா தான் இந்த 909வது பாடலில் சூக்குமம் எண்ணாயிரம் ஜபித்தாலுமே சூக்குமமான வழியடை காணலாம், சூக்குமமான வினையை கெடுக்கலாம், சூக்குமமான சிவனது ஆனந்தமே அப்படின்னு சொல்கிறார். அப்படின்னா அந்த மகாமந்திரமான நமசிவாயத்தை சூட்சமமாக 8000 முறை எந்த விதமான எண்ணிக்கையும் இல்லாமல் அகத்திற்குள்ளார என்றது. வெளியே நமசிவாயம் சொல்லிக்கிட்டு இருக்கோம். அந்த நேரத்தில் நம்மளுடைய மும்மனங்களும் இந்த மனத்தினுடைய மும்மன கூறுகளும் அந்த எண்ணிக்கை வளையத்தில் கொண்டுட்டு வர்றது. எண்ணும் எழுத்தும் கண்ணனத்தகும் எண் தான் எல்லாமே. அப்போ நமசிவாயத்தை வெளியே ஒருத்தர் சொல்கிறாரு, உள்ள ஒருத்தர் எண்ணிக்கிட்டு இருக்கார். அவ்வளோ. இந்த கலை இந்த சகத்திற்கு காட்டப்படவில்லை, மறைக்கப்பட்டது. அப்போ தான் நமக்கு நிஜம் என்னன்னே புரியும். சூக்குமமான வழியிடை காணலாம். உன்னுடைய முக்தாத்மனான உன்னுடைய இப்போ தற்போது ஜீவாத்மனாக இருக்க உன்னுடைய முக்தாத்மனுக்கும் பரமாத்மனுக்கும் ஒரு தனி பாதை இருக்குது. சூக்குமமான வினையை கெடுக்கலாம். உனக்குன்னு அங்கே இருக்குது அந்த சூட்சமான வினைகள் இருக்குது, அதெல்லாம் இருக்குது சொல்லியிருக்காங்க. அறியாமை தான் அது. அதை அறிவை கொண்டு நிரப்பணும், அவ்வளோதான். சூக்குமமான வினையை கெடுக்கலாம், சூக்குமமான சிவனது ஆனந்தமே. இந்த ஒரு இடத்துல தான், இந்த ஒரு படலை தான் சிவனது ஆனந்தத்தை பற்றி ஐயா பேசியிருக்கார். ஏன்னா இது ஒரு ஆனந்த வெளி ரகசியம். இந்த எல்லையில் தான் இறைவன் ஆடிக்கிட்டு இருக்கார். அதனால தான் ஆனந்த நடராசர் அப்படின்னு சொல்லப்படுது. ஆமாம், இது வரைக்கும் நம்ம பிற புற விஷயாதிகளில் கலந்து பழகினோம். நாம் நமக்குள்ளே போகிற ஒரு வழி. தன்னை அறிய தனக்கொரு கேடில்லை, தன்னை அறியாமல் தானே கெடுகின்றான். தன்னை அறியும் அறிவை அறிந்தபின் தன்னையே அர்ச்சிக்கத்தான் இருந்தான். ஒரே மூல விதை ஏக வித்து. இது அநேகமாக இங்கே துளி துளியாக தெரித்து கிடக்கிறது. அதாவது தனித்தனி சரீரம் தரித்து, முகம் தரித்து, குணம் தரித்து, சொல் தரித்து, செயல் தரித்து, சகலமும் தரித்து திரிந்து கொண்டிருக்கிறது. அவ்வளோதான். இந்த பேதம் கிடந்து மூலம்ன்ற ஒன்றை சேர்தல் தான். அதனால் இந்த சிதம்பர ரகசிய சூத்திரம், சிவசிவைக்கு சித்தாந்த ரகசிய சூத்திரம், அதை பற்றின வழிமுறைகளை நம்ம தொடர்ந்து பல வகுப்புகளில் காணுவோம். அந்த சித்தர் யுகம் அதில் காணுவோம். சிவமங்கலம்.